ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் அடிப்படை வேர் லக்கணம் மேஷம். வேத ஜோதிடத்தில் 12 ராசிகளை விட ஒருவர் பிறக்கும் லக்கணமே ஜாதகருக்கு முக்கிய உயிர் ஆகும். அவற்றின் மூலம்தான் உடலின் தோற்றம், வலிமை, புகழ், ஆயுள், குணம், நோய் எதிர்ப்பு சக்தி, ஆரோக்கியம், கௌரவம், அஷ்டவர்க்க வலிமை, எண்ணங்களின் ஓட்டம், கடவுள் அருள், பிறப்பின் ரகசியம், திருப்தி, குடும்பம் என்று அடுக்கி கொண்டு போகலாம். வீட்டின் கட்டடத்திற்கு அடித்தளம் எவ்வளவு முக்கியமோ அதுபோல் ஜாதகருக்கு லக்கினம்தான் முக்கியமான அடித்தளமாகும். சூரியனை அடிப்படையாக கொண்டு லக்கினமும் சந்திரன் அடிப்படையாக ராசியும் அமையும். இவற்றில் சூரியனின் அமைவிடத்தினை அடிப்படையாக கொண்டு அந்த கட்டிடத்தில் இருந்து 24 மணி நேரத்தில் 12 பாவகட்டத்தில் லக்கின புள்ளியானது ஒவ்வொரு நாளும் 0 360 டிகிரியில் முடிவு பெறும். எடுத்துக்காட்டாக முதல் மாதமான சித்திரையில் சூரியன் 0 டிகிரியில் மேஷத்தில் பிரவேசிப்பார். அன்றைய நாளில் ஜனனமாகும் அனைத்து குழந்தைகளும் நாழிகையின் அடிப்படையில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 பாவத்திலும் லக்கினம் அமைப்பெறும். அன்றைய முதல் நாழிகை மேஷம் லக்கினம். அதுதான் ஒரு ஜாதகருக்கு நிரந்தர நிலை ஆகும். இப்பாடலில் மேஷ லக்கினத்தில் பிறந்தவரை பற்றிய புலிப்பாணி விவரிக்கிறார். மேஷ லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவானின் பிள்ளையான சனி பகவான் மிகுந்த தொல்லை தருவான். அவ்வாறு இல்லாமல் அச்சனி பகவான் திரிகோணத்தில் இருந்தால் மிகுந்த நன்மை விளையும். மேஷம் என்பது காலபுருஷனுக்கு தலை மற்றும் தலைகிரகமான சூரியன் மேஷத்தில் உச்சமாவதால் அவரின் பலம் நிறைந்திருக்கும். ஆம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் மாதம் வரை வான்வெளி கூட்டத்தில் ஆடு உருவம் தெரிவதாக கூறப்படுகிறது. அந்த கூட்டத்தினை மேஷத்தை குறிக்கும் சின்னமாகும். மேஷலக்கணக்காரர்கள் கொஞ்சம் ஆட்டின் குணநலம் மற்றும் அதன் செயல்கள் இருக்கும். மேஷலக்கணக்காரர்கள் நீண்ட கழுத்துடையவர், மெலிந்த தேகம், ஒற்றுமை மிக்கவர், புத்திசாலியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பார்கள். கடின உழைப்பாளியாக திகழ்வர். மத்தியம உயரம், சில பேருக்கு சிவந்த கண், உடலில் கொஞ்சம் உரோமம் உடையவர் மற்றும் தலை, பற்கள் வலுத்திருக்கும். இது தவிர மேஷலக்கணக்காரர்கள் சரராசி என்பதால் எல்லாவற்றிலும் ஒரு துடுக்குத்தனம் மற்றும் ஓட்டம் இருக்கும். இவர்கள் நெருப்பு ராசி என்பதால் அதிகமான ஆவேசம் மற்றும் கோபத்தினால் தடுமாறுவார்கள். முன்கோபி, உணர்ச்சி மிக்கவர், தைரியசாலி மற்றும் அரசு சேவை, நடுத்தரமான அழகு கொண்டவராகவும் பேச்சு திறமை, தர்மம் மிக்கவர், எழுத்திறமை உடையவர், மூர்க்க குணம் கொண்டவர், சொத்துக்கள் சேர்க்கை இருக்கும், பிடிவாதம் மிக்கவர், மன உறுதி வலிமை மிக்கவர், எடுத்த காரியத்தை திறமையாக முடிப்பவர் என்று சொல்லிக் கொண்டு போகலாம். இவை அனைத்தும் தனிப்பட்ட மேஷலக்கணத்தில் 9 பாதங்களை உள்ளடக்கியது. மேஷலக்கணத்தில் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கியுள்ளது. 3 நட்சத்திரங்களில் லக்கின புள்ளி அமர்ந்தால் ஜாதகரின் நிலை மற்றும் உடல் மாற்றங்கள் எவ்வாறு மாறுபடுகிறது என்று பார்ப்போம். லக்கின புள்ளி கீழே உள்ள நட்சத்திர சாரங்களில் அமரும்போது ஜாதகரின் குணநலம் மற்றும் செயல்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் லக்கின புள்ளியில் பிறக்கும் ஜாதகர் செவ்வாய் கேது தாக்கத்துடன் இருப்பார். அஸ்வினி நட்சத்திரம் தேவகுணம் கொண்டவர்கள், தெய்வீக அருள் கொண்டவர், ஜோதிட சாஸ்திரங்கள் மற்றும் இதிகாசத்தில் ஆர்வமிக்கவர். இவர்கள் கடமை தவறாதவர், கருமமே கண்ணாக திகழ்பவர், பெண்கள் மீது அன்பு காட்டுபவர், தன்னலமற்றவர்கள், பராக்கிரமம் உடையவர்கள், உண்மை பேசுபவர், மற்றவர்கள் மதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். அணிகள் மீது ஆசை கொண்டவர். நற்பெயர் பெற்றவர். கொஞ்சம் கோபக்காரர். ஆனால் வெளியே தெரியாது. சாதுரியமிக்கவர். புத்திசாலித்தனம் கொண்டு புகழையும் பொருளையும் ஈட்டுவார். எதிர்கால திட்டம் புரிபவர். பரிசுத்தமானவர். அமைதியானவர். தெளிவுபடுத்தி பின்பு வாழ்க்கை நடத்துபவர். நல்லதே நினைப்பவர். ஒரு சிலர் புறம் பேசுவார். உடல் உஷ்ணத்தால் நோய் பிறவியிலேயே இருக்கும். நீதி நேர்மை என்று பேசிக்கொண்டிருப்பார். அழகில் சுமாராக இருப்பார். பெரியவர்களிடம் கேட்டு நடப்பவர் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தில் லக்கின புள்ளியில் பிறக்கும் ஜாதகர் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் தாக்கத்துடன் இருப்பார்கள். இவர்கள் மனுஷ குணம் கொண்டவர்கள். வசதி மிக்கவன். தான் மனதையும் நற்பெயரும் காத்து வாழ்க்கை நடத்தி செல்வார்கள். பேச்சில் உறுதி. மனைவியின் பேச்சை கேட்பவர் அல்லது கணவன் பேச்சை கேட்பவர். பெற்றோருக்கு மகிழ்வு தருவனாக, அரசியல் செய்பவனாக, எப்பொழுதும் கோபமாக இருப்பான். தூக்கம் குறைவு, மெய்யறிவு மற்றும் நன்னறிவு மிக்கவன். நீதிமான், தான தர்மம் செய்பவர், தெய்வ அருள் கொண்டவர். சுலபத்தில் வெற்றியடைவார். பிடிவாதமிக்கவர், பருத்த தோற்றமிக்கவர், மனதில் வஞ்சகம் இருக்கும், நன்றியுள்ளவர், பலாசாலி, சோம்பல் உடையவர், சாஸ்திரப்படி இருப்பார். உடல் பருமனானவர், அரசு பணி செய்பவர் மற்றும் குணம் மாறுபட்டு கொண்டிருக்கும். இதில் கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தில் லக்கின புள்ளியில் பிறக்கும் ஜாதகர் நெருப்பு ராசியில் செவ்வாய் சூரியன் தாக்கத்துடன் இருப்பார்கள். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் இரு நெருப்பு கிரகங்களின் பாதிப்பு அதிகமாக இருக்கும். இவர்கள் குணம் கோபம், ஆக்ரோஷமாக, சிலர் இதனால் இரத்த அழுத்த பாதிப்புடன் இருப்பார்கள். இரவில் தூக்கமில்லாதவர்கள், புலன் விசாரணையில் ஆர்வமிக்கவர், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக பேசுபவர், பேச்சில் சாமர்த்தியமிக்கவர், தெளிவானவர், ஆசாமுள்ளவர், வித்துவான், சூரன், புத்திமான், நிலம், வீடு, மாடு, கன்று பாக்கியம் கொண்டவர், சாஸ்திரம் மற்றும் சம்பிரதாயங்கள் அறிந்தவர். இவர்கள் வேலையும் அதிக பலத்துடன் கஷ்டமான வேலையாக இருக்கும். செல்வம் பெருக விளக்கை குளிர வைக்கும் போது இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. வீட்டில் வரலட்சுமி கடாட்சம் குறைய இதுவும் ஒரு காரணம்தான். தினமும் பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது எந்த அளவிற்கு பயபக்தியோடு ஏற்றி வைக்கிறோமோ அதே போல தான் விளக்கை மலையேற்றும் போதும் பயபக்தியோடு குளிர வைக்க வேண்டும். சில பேர் ஏற்றும்போது ரொம்பவும் மந்திரங்களை சொல்லி விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டு ஏற்றுவார்கள். ஆனால் விளக்கு குளிர வைக்கும்போது அப்படியே வந்து ஒரு பூவை எடுத்து நெருப்பின் மீது வைத்து விளக்கை சாதாரணமாக குளிர வைத்து விட்டு சென்று விடுவாங்க. இது மிகவும் தவறான ஒரு விஷயம். தீபத்தை குளிர வைக்கும்போது அதை முறைப்படி எப்படி குளிர வைக்க வேண்டும் என்பதை பற்றிய சின்ன ஆன்மீக ரீதியான குறிப்பை தெரிந்து கொள்வோம். தீபத்தை குளிர வைப்பதற்கு முன்பாக மகாலட்சுமியை மனதார நினைத்து கொள்ள வேண்டும். இன்று எங்களுடைய வீட்டில் தீபம் சுடர்விட்டு எரிந்தது போல இனியும் வரக்கூடிய நாட்களிலும் தினம் தினம் தீபம் ஏற்றப்பட்டு வெளிச்சம் பிரகாசமாக மகாலட்சுமி ஜோதி வடிவில் எரிய வேண்டும் என்ற வேண்டுகோளோடு தீபத்தை நமஸ்காரம் செய்துவிட்டு அதன் பின்பு குளிர வைக்க வேண்டும். வீட்டில் உள்ள இருளை நீக்கக்கூடிய தீப சுடர் அல்லவா அது. ஆகவே அந்த தீபம் குளிர்ந்த பிறகும் பிரகாசமாக மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய இந்த குறிப்பை எல்லோரும் பின்பற்ற வேண்டும். அடுத்தபடியாக தீபத்தை குளிர வைப்பதற்கு வெள்ளி குச்சி பயன்படுத்துவது சரியான வழி என்று சொல்லப்பட்டுள்ளது.
வெள்ளிக்குச்சியில் திரியை உள்பக்கமாக இழுத்து விட்டால் எண்ணெயில் தீபம் குளிர்ந்துவிடும். ஆனால் எல்லோராலும் இந்த வெள்ளிக்குச்சியை வாங்கி பூஜை அறையில் வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இனிப்பு சுவை நிறைந்த கற்கண்டை வைத்து இந்த தீபத்தை குளிர வைக்கலாம். ஒரு சிறிய டைமண்ட் கற்கண்டு இருந்தால் கூட அதை எடுத்து அந்த தீப சுடரில் வைத்தால் தீபம் மலையேறிவிடும். அப்படி இல்லை என்றால் மாதுளை பழக்குச்சி, நெல்லிக்காய் குச்சி, மருதாணி குச்சி, இப்படி இந்த மரத்திலிருந்து சிறிய குச்சிகளை உடைத்து வந்து வீட்டில் வைத்து கொள்ளலாம். அந்த குச்சிகளை வைத்து விளக்கை மலையேற்றலாம். சில பேர் வீடுகளில் ஏற்றிய விளக்கை மலையேற்ற வைக்க மாட்டார்கள், தானாக குளிரட்டும் என்று விட்டுவிடுவாங்க. இப்படி செய்வது தவறா சரியா என்ற விவாதத்துக்குள் நாம் செல்ல வேண்டாம். ஆனால் விளக்கு திரியானது விளக்கில் முழுமையாக எரிந்து கருகிய வாடை எப்பொழுதுமே வீசக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். விளக்கின் மீதம் இருக்கும் பழைய எண்ணெயை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைத்துவிட்டு அதன் பின்பு பூஜை பாத்திரங்களை தேய்க்கலாம். மீண்டும் அந்த பழைய எண்ணெயை விளக்கில் ஊற்றி பூஜை அறையில் ஏற்றாதீர்கள். வேறு ஒரு மண் அகலில் ஊற்றி அந்த மண் அகல் விளக்கை நிலைவாசலில் வைத்து ஏற்றலாம். காலை மாலை இரண்டு வேளையும் பூஜை அறையில் தீபம் ஏற்றுவது என்பது நல்ல பழக்கம். அது வீட்டுக்குள் ஒரு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். கூடுமானவரை முந்தைய நாள் காலையில் எந்த நேரத்தில் விளக்கேற்றினீர்களோ அடுத்த நாள் காலையும் அதே நேரத்தில் விளக்கேற்ற வேண்டும். அதாவது தினந்தோறும் தொடர்ந்து ஒரே நேரத்தில் விளக்கேற்றுவதை கடைபிடித்து வர வேண்டும். இன்று காலை 6 மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை காலை 7 மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை மறுநாள் 8 மணிக்கு விளக்கேற்றுவது என்று நேரத்தை மாற்றாமல் ஒரே நேரமாக தினமும் காலையில் ஒரே நேரத்தில் விளக்கேற்ற ஒரே நேரத்தை நிர்ணயித்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் இறையருள் ஒளி நமது உடலில் பட்டு ஒருவிதமான அதிர்ஷ்ட அலைக்கற்கள் நம்மளை வந்து சேரும். இன்று நாம் காலை 6 மணிக்கு தீபம் ஏற்றி மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் அழைத்திருப்போம். மறுநாள் காலையும் மகாலட்சுமி 6 மணிக்கு நம் வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களை நாம் உள்ளே அழைக்காமல் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான் இப்படி ஒரு சாஸ்திரம் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. மாலையும் அதே போலதான். மாலை 5:30 மணிக்கு ஏற்றுவதாக இருந்தால் தினமும் அந்த 5:30 மணிக்கு மாலை நேரத்தில் விளக்கேற்றப்பட வேண்டும். அப்படி இல்லையா 6 மணி என்றால் தினமும் மாலை 6 மணிக்கு தீபம் ஏற்றும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளவும்.